இன்றைக்கி வந்து மார்கழி ஒன்றாந்தேதி பிறந்திருக்கு. அதாவது ஆண்டாள் வந்து பெருமாளை நினச்சி இந்த முப்பது நாளும் விரதம் இருந்த நாள் தான் அது. இன்னும் வைஷ்ணவர்களால் பின்பற்றி வரப்பட்டுட்ருக்கு. இந்த மாதத்தை பெருமாளாவே நினச்சி கொண்டாடிட்டு வருவாங்க. அதாவது பெருமாள் கோயிலெல்லாம் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அது இந்த மாதம் தான் வைகுண்ட ஏகாதசி, அதாவது சொர்க்க வாசல் திறக்கிறது இந்த மாதம் தான் நடப்ப நடைபெறும். அதாவது இளையராஜா வந்து இன்றைக்கி srivilliputtur கோயிலுக்கு வந்து போயிட்டுருக்காங்கன்னு சொல்லி நியூஸில் போட்டிருந்தாங்க. அதாவது அங்கே வந்து ஆண்டாள் மண்டபத்துக்குள்ளே வந்து அவங்கள அனுமதிக்கலைன்னு இப்போ நிறைய எல்லா நியூஸ்லேயும் போட்டுட்டு வர்றாங்க. ஆனால் சில நியூஸில் போடுறாங்க அவருக்கு உண்டு உண்டான மரியாதை வந்து இசை நிகழ்ச்சியில் அவங்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டதுன்னு சில நியூஸில் வந்து போட்டுட்ருக்காங்க. ரெண்டு நியூஸுமே நான் பார்த்தேன். இதில் எங்கே தப்பு இருக்குது, எது கரெக்டுன்னு நீங்கள் பார்க்குறவங்க தான் கமெண்ட்ஸ் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்களுக்கு என்ன தோணுதுன்னு நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சரிங்களா?